நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே மேல்கூடலூர் பகுதியில் தேயிலை தோட்டத்தில் ஒய்யாரமாக ஓய்வெடுத்த சிறுத்தை வீடியோ எடுத்தவருக்கு போஸ் கொடுத்து அமர்ந்து முறைத்து பார்த்தது. நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் மற்றும் உதகை சுற்றுப்பகுதிகளில் சிறுத்தைகள் அதிகமாக சுற்றித் திரிகின்றன. குறிப்பாக தேயிலை தோட்டங்களில் சுற்றித் திரியும் சிறுத்தைகள் தேயிலை செடிகளுக்குள் அதிகமாக ஓய்வெடுக்கின்றன. இந்த நிலையில் கூடலூர் அருகே மேல்கூடலூர் கோக்கால் பகுதியில் தேயிலை தோட்டத்தில் அமர்ந்திருந்த சிறுத்தை தலைப்பகுதி மட்டும் தெரியும்படி ஓய்வெடுத்து இருந்தது. அப்போது சாலை வழியாக சென்ற வாகன ஓட்டி சிறுத்தையை வீடியோ பதிவு செய்துள்ளார். அதனை பார்த்த சிறுத்தை ஓடாமல் ஒய்யாரமாக வீடியோவிற்கு போஸ் கொடுத்தது. தனது செல்போனில் க்ளோஸ்அப்பாக சிறுத்தையை வீடியோ பதிவு செய்தனர். இது இணையத்தில் வைரலாகி வருகிறது. Wildlife Valparaiக்காக நமது செய்தியாளர் ஐயாசாமி.